சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நம்முடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஏதாவது நடந்தால்தான் நம் வாழ்க்கை முன்னோக்கி செல்கிறது என்று அர்த்தம். அப்படி நல்ல விஷயங்கள் நடைபெறாமல் இருப்பதற்காக நம்முடன் இருப்பவர்களோ அல்லது நம்முடைய விரோதிகளோ ஏதாவது ஒரு செயலை செய்து நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்து வைப்பார்கள். இதில் மறைமுக எதிரிகளாக இருப்பவர்களே மிக மிக கடினமானவர்கள். இப்படிப்பட்ட எதிரிகள் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்வதற்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். அப்படி அவர்கள் எந்த அளவிற்கு சென்றாலும் அவை அனைத்தையுமே தடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக இருப்பவர்தான் நரசிம்ம பெருமான். இன்றைய நாள் தீராத தொல்லைகள் தரும் எதிரிகளை இருக்கும் இடம் தெரியாமல் ஓடவிட சக்தி வாய்ந்த நரசிம்மரின் மந்திரத்தை தான் பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பொதுவாக மிருகத்தின் தலையும் மனித உருவமும் கொண்ட தெய்வங்கள் மிகவும் உக்கிரமான தெய்வங்களாகவும் அதர்வன தெய்வங்களாகவும் கருதப்படுவார்கள். மேலும் அவர்களிடம் நாம் உண்மையான பக்தியுடன் வேண்டினோம் என்றால் அனைத்து விதமான தீய சக்திகளையும் நம்மிடம் இருந்து விலக்கி நமக்கு நன்மைகள் பல தருவார்கள். அப்படிப்பட்ட தெய்வங்களாக பலரும் வேண்டி விரும்பி வணங்கக்கூடிய தெய்வங்கள் பிரத்யங்கிரா தேவி, வாராகி அம்மன் மற்றும் நரசிம்ம பெருமான். இதில் விநாயகர் மட்டும் விதிவிலக்கு. பொதுவாக ஒருவருக்கு எதிரிகளால் அதிகப்படியான தொல்லைகள் இருக்கிறது என்றால் அவர்களின் ஜாதகத்தில் ராகுவின் தாக்கம் அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றாலும், ராகுவால் ஏற்படும் பாதிப்புகள் மாற வேண்டும் என்றாலும் ஞாயிற்றுக்கிழமையன்று வரக்கூடிய ராகு காலத்தில் இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு முடிந்த எண்ணிக்கையில் சொல்ல வேண்டும். ஓம் நாரசிம்ஹாய நமஹ. பூகண்டம் வாரணாண்டம் பரவரவிரடம் டம்படம்போருடம்பம் டிம் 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 டிடிம்பம் தஹமபி தஹைஹி ஜம்ப ஜம்பைश्च ஜம்பைஹி. ஷோடச பாகு நரசிம்ம அஷ்டக ஸ்தோத்திரத்திலேயே எதிரிகளை அழிப்பதற்காகவே சொல்லப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை பக்தியோடு நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரமாக எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு கூடிய சீக்கிரம் முடிவு கிடைத்துவிடும். பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.